Taste Daily. Taste the Daily.
2021ல miss Erode title win பண்ணேன். அதுக்கு அடுத்தது world record trans queen, IFT international fashion ஷோட first runner. நான் பார்ட்டிசிபெண்ட்டாக இந்த சேரில் உட்காந்து எல்லாத்துக்கும் கிளாம்ப் பண்ணி ஒரு என்கரேஜ் பண்ணி கீழே இருந்தேன்னா இன்னைக்கு வந்து இந்த ஸ்டேஜில் ஏறி இந்த டைட்டில் வின் பண்ணுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் ட்ரை பண்ணேன். அப்போது 2 ரவுண்டில் செலக்ட் ஆனேன், ஃபைனல் ரவுண்டில் வந்து செலக்ட் ஆகலை. இப்போ வந்துட்டு எனக்கு டைட்டில் வின் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குருடனாக இருந்தாலும் கை கால் அவங்களுக்கு முடமாக இருந்தாலும் அவங்கள நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் வச்சு சாப்பாடு போடுறீங்க? அந்த மாதிரி ஏன் நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் மட்டும் ஊருக்காகவும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காகவும் ஏன் ஒதுக்கணும்? டிரான்ஸ்ஜெண்டர்னாவே செக்ஷுவல் பண்ணணும், டிரான்ஸ்ஜெண்டர்னாவே வெக்கிங் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்குன்னு ஒரு நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்து நல்ல ஒரு ஒர்க் கிடைக்கும். அந்த லைனில் அவங்க போவாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்னா யாருங்க? ஆண் பெண் மனுஷங்க தானே, நாங்களும் மனுஷங்க தானே. உங்களுக்கு ஓடுற அதே ரத்தம் தான் எங்களுக்கும், உங்களுக்கு இருக்க எல்லா பார்ட்ஸுமே அதே தான் எங்களுக்கும். உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் எங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களால் நாங்கள் வந்து எங்களோட அறுவை சிகிச்சை மேற்கொண்டு நாங்கள் எங்களை நாங்கள் பொண்ணாக மாற்றிக்கிறோம். இது வந்து யாருமே சொல்லி தப்பு கிடையாது. ஜெனட்டிக்கு மேபி கொஞ்சம் சொல்லலாம், அம்மா அப்பாவின்னு சொல்ல முடியாது, சுற்றி இருக்கிறவங்களையும் நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்ணுவோம். அம்மா அப்பா அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை. அதை அக்செப்ட் பண்ணுறது பண்ணாதது அவங்கவுங்களோட விருப்பம். ஏன்னா அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ போறது இல்லை. இப்போ அம்மா அப்பாவுக்கு வயசாயிருச்சு அப்படின்னா என்னதான் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களோ சொந்தக்காரங்களோ 10 நாள் பேசுவாங்க, 11வது நாள் பார்க்க மாட்டாங்க. இதுதான் ஃபேக்ட்.
metro mail நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து மிஸ் koovagam, அதாவது நேற்று வந்து அவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வின் பண்ணியிருக்க ரியா அவங்க கூட தான் வந்து நம்ம இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது வந்து என்னோடது கிடையாது, அவங்களோட தான். நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்றேன். First of all congratulations.
Thank you, thank you so much.
நேற்று நான் உங்களை பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் தனியாகவே உட்காந்து யோசிச்சுட்டே இருந்தீங்க, அந்த ஒரு பதட்டத்திலே இருந்தீங்க, நம்ம என்ன பண்ண போகிறோம், வின் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபைனலாக ஓகே, நீங்கள் போட்ட உழைப்புக்கும் உங்களோட அந்த ஒரு டெடிக்கேஷனுக்கான ஒரு அச்சீவ்மெண்ட் தான் நான் இதை சொல்லுவேன். ஸோ எப்படி இருக்குது அந்த ஒரு வின்னிங் மூமெண்ட், அந்த டைமில் எப்படி இருக்குது?
Hi, I love you. என்னோட பேர் Riya, Riya from Erode. Miss கோவகமில் நான் இந்த டைட்டில் வின் பண்ணதுக்கு நான் ரொம்ப நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு 10 இயர்ஸாக நான் இந்த மிஸ் koovagam இந்த மூமெண்ட்டை நான் பார்த்துட்ருக்கேன். ஒரு நான் பார்ட்டிசிபெண்ட்டாக இந்த சேரில் உட்காந்து எல்லாத்துக்கும் கிளாம்ப் பண்ணி ஒரு என்கரேஜ் பண்ணி கீழே இருந்தேன்னா இன்றைக்கி வந்து இந்த ஸ்டேஜில் ஏறி இந்த டைட்டில் வின் பண்ணுங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் ட்ரை பண்ணேன். அப்போது 2 ரவுண்டில் செலக்ட் ஆனேன், ஃபைனல் ரவுண்டில் வந்து செலக்ட் ஆகலை, டிஸ்குவாலிஃபைட் ஆகிட்டேன். இப்போ வந்துட்டு எனக்கு டைட்டில் வின் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூப்பர். ஸோ உங்களை பற்றி சொல்லுங்கள், இந்த டைட்டில் வின்னர் இதெல்லாம் தாண்டி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது.
I am a first transgender critical care management in Tamil Nadu.
ஓகே,
நான் இது வரைக்கும் 20+ அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன். 3 டைட்டில் வின் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன். வல்லாட்டம் அப்படிங்கிற ஒரு மூவியில் சைன் பண்ண போகிறேன். நான் சைன் பண்ணியிருக்கேன். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் ஒரு பிக் ஸ்க்ரீனில் வருவேன்.
சூப்பர்.
கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எல்லாத்தோட எனக்கு தேவை. ஒரு பிளெஸ்ஸிங்ஸும் தேவை எனக்கு கண்டிப்பாக.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ உங்களோட அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இந்த கெரியரை வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? உங்களோட ஏஜ் எந்த ஏஜ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க?
ஆக்சுவலாக என்னோடய கேரியர் ஸ்டார்ட் பண்ணி 2021 நான் ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து 2021 மிஸ் ஈரோடு டைட்டில் வின் பண்ணேன்.
ஆ
அதுக்கு அடுத்தது world record trans queen, IFT international fashion ஷோட first runner up.
Okay okay, super. So உங்களோட இந்த கெரியர் இதெல்லாம் தாண்டி இப்போ நம்ம பர்சனல் லைஃப், ரியா யார், எப்படி எங்கேருந்து வந்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம நிறையா விஷயங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரியானா யார், எங்கே பிறந்தாங்க, எங்கே வளர்ந்தாங்க, என்ன படித்து எப்படி வந்தாங்க?
ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் கவுந்தப்பாடிங்கிற ஒரு இடத்துல நான் இருந்து வந்தேன். என்னோடய ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் கவுந்தப்பாட்டில் தான் முடித்தேன். காலேஜ் லைஃப் எல்லாமே வந்து நான் கோயம்புத்தூரில் தான் நான் பண்ணேன். பண்ணிகிட்ருக்கப்பவே வந்துட்டு என்னோடய லைஃப்பில் நான் ரொம்ப டவுன் ஆகிற சுச்சுவேஷன், எல்லாத்துக்குமே வர்ற அந்த சுச்சுவேஷன், அந்த இதில் நானும் தள்ளப்பட்டேன். அதிலேருந்து வெளியில் வர்றதுக்காக, ரெக்கவரி ஆகிறதுக்காக நிறைய விஷயங்கள் நான் பண்ணணும்னு நினச்சேன். பட் ஆனால் என்னால் அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர முடியலை. ஸோ அப்போ நான் வந்து மேபி இந்த மாடலிங்கில் அப்படிங்கிற ஒரு லைஃப்குள்ளே போனால் நம்மளோட லைஃப் டோட்டலாக சேஞ்ச் ஆகுமா, நாம் அப்போ வந்து நம்மளோட மைண்டில் இருக்க டிப்ரெஷனில் அப்போனாது கம்மியாகுமா அப்படிங்கிறதுனால அது வந்து ஒரு பேஷனாக நான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய ப்ரொஃபஷன் வந்து ஹெல்த் கேர் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் நான் ஒரு பேஷனாக ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டில் எனக்கு இப்போ என்னோடய ப்ரொஃபஷனும் எனக்கு கை கொடுத்துருக்கு, என்னோடய பேஷனும் எனக்கு கை கொடுத்துருக்கு. ஸோ எனக்கு ரெண்டுமே எனக்கு வேணும். ரெண்டுமே என்னோடய ரெண்டு கண்கள் மாதிரி நான் ரெண்டு விஷயத்தையுமே நான் பார்க்குறேன்.
ஸோ நேற்று நான் வந்து அங்கே இருக்க எல்லாத்தையுமே வந்து பேசணும், எல்லாத்தையுமே வந்து பைட்ஸ் எடுத்தோம், இன்டர்வியூஸ் எடுத்தோம், ஜஸ்ட் உங்ககிட்டயே ஒரு 2-3 வார்த்தைகள் பேசணும். ஸோ அப்போ அவங்களோட ஒரு மன வருத்தம் என்ன இருந்துச்சுன்னா, ஸ்டில் எங்களால் நிறையா விஷயம் சாதிக்க முடியும், நாங்களும் நிறைய விஷயம் சாதிச்சிருப்போம், எங்களோட ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, அதனால தான் நாங்கள் வந்து ஒரு சில இதுலேருந்து நாங்கள் தள்ளப்பட்டோம், ஒதுக்கி வைக்கப்பட்டோன்ற மாதிரியான கருத்துக்கள் நிறையா பெரிய ஆட்கள்லேருந்து இப்போ இருக்க வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பற்றின உங்கள் கருத்து என்ன? உங்களுக்கு அந்த ஃபேமிலி சப்போர்ட் அப்படிங்கிறது எப்படி இருந்துச்சு?
ஃபேமிலி சப்போர்ட்டுங்கிறது என்னோடய ஃபேமிலியில் என்னோடய அம்மா தான் என்னோடய பேக் போன். எனக்கு எந்த விஷயம்னாலும் நான் என் அம்மா கிட்டே சொல்லுவேன். இந்த விஷயமே நான் காலைல ஃபஸ்ட் ரவுண்ட் செலக்ட் ஆனோடனே நான் என் அம்மாவுக்கு நான் கால் பண்ணி சொன்னேன். கண்டிப்பாக முடியாதது ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி நீ நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்க, கண்டிப்பாக உன்னால் முடியும்னு எனக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கொடுத்தாங்க. என் கூட இருக்க என் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பீப்புளும் எனக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க.
இதுக்கு எல்லாம் மேலே வந்துட்டு நான் அழகாக இருந்தாலும் என்னோட நடை அழகு, நீங்கள் கேட்குற கொஷினுக்கு ஆன்சர் பண்ணாலும் அந்த அழகுக்கு அழகுபடுத்துகிற ஒரு அழகு கலைஞர், அவங்களுக்கு நான் கால் பண்ணி கேட்ட உடனே கண்டிப்பாக நம்ம பண்ணலாம், நம்ம கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கூப்பிட்ட செகண்டில் அவங்க ஓகே சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு ஒரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. எப்படி எந்த இது போடலாம், ஹேர் டோ எந்த மாதிரி போடலாம், ஸ்கின் எந்த மாதிரி போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் என் கூட இருக்கிற நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இதுலேருந்து நான் ஒரு விஷயம் எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, அம்மா அப்பா நேற்று ஒருத்தவங்க சொன்னாங்க, குருடனாக இருந்தாலும் கை கால் அவங்களுக்கு மொடமாக இருந்தாலும் அவங்கள நீங்கள் எப்படி உங்கள் வீட்டில் வச்சு சாப்பாடு போடுறீங்க? அந்த மாதிரி ஏன் நீங்கள் டிரான்ஸ்ஜெண்டர் மட்டும் ஊருக்காகவும் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காகவும் ஏன் ஒதுக்கணும்? இப்போது எல்லாரும் சொல்கிறாங்க டிரான்ஸ்ஜெண்டர்னாவே செக்ஸ் ஒர்க் பண்ணணும், டிரான்ஸ்ஜெண்டர்னாவே பெக்கிங் பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போது நீங்கள் வீட்டில் இருந்து அனுப்புறதுனால 10 பேர் என்ன வேலை செய்கிறாங்களோ அப்போது அந்த டிரான்ஸ்ஜெண்டர் அந்த 10 பேர் வந்து கூட இருக்கப்போ அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே தான் அவங்களும் பண்ணுவாங்க. இதே நீங்கள் அவங்கள படிக்க வச்சு அவங்களுக்குன்னு ஒரு நீங்கள் ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா, உங்கள் கூட இருந்தால் அந்த குழந்தை என்ன பண்ணும், ஒரு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்தீங்கன்னா அடுத்து நல்ல ஒரு ஒர்க் கிடைக்கும், அந்த லைனில் அவங்க போவாங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் சொல்லியும் நான் டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் பற்றியும் நான் தப்பு சொல்ல விரும்பலை, ஏன்னா இதுதான் ஃபேக்ட். இப்போ டிரான்ஸ்ஜெண்டருங்கிறவங்க படித்தவங்களுக்கே கூட நிறைய பேர்த்துக்கு வேலை கிடைக்காம இருக்காங்க. ஸோ அவங்களோட வாழ்வாதாரத்தை அவங்க மேம்படுத்தி தான் ஆகணும். இப்போ டெய்லி கண்டிப்பாக ஃபுட்டு வேணும், போட்டுக்கிற ட்ரெஸ் வேணும், அந்த மாதிரி இருக்கப்ப அவங்களுக்கு வேறு வழி இல்லை, அதனால அவங்க போகிறாங்க. இதில் வந்து அவங்க கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவங்க வாழ்வாதாரக்காக அவங்க பண்ணுறாங்க. இப்போ கூட ரீசண்டாக வந்துட்டு பாண்டிச்சேரியில் ஒரு பொண்ணை வந்து இது பண்ணி அவங்கள கொலை பண்ணதா நான் நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வேர்ல்டில் எவ்வளோ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நைட்டு செக்ஸ் ஒர்க்குக்காக நிற்கிறாங்க. எல்லா டிரான்ஸ்ஜெண்டர்ஸும் கண்டிப்பாக அந்த அன்னைக்கு நைட்டு செக்ஸ் பண்ணாமல் அவங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்தாமல் அவங்க வீட்டுக்கு போகிறது இல்லை. ஒரு சிலவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இவ்வளோ பேர் இருந்துமே செக்ஸ் ஒர்க்குக்காக இவ்வளோ டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் அவங்களோட மனதை வருத்திக்கிட்டு நின்னுமே இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது. டிரான்ஸ்ஜெண்டர் செக்ஸ் ஒர்க்கே பண்ணாமல் 10 days 1 month யாருமே வெளியில் வராமல் இருந்தால் இந்த சமுதாயத்தில், இந்த உலகத்தில், இந்த நாட்டில் எவ்வளோ கொலைகள் நடக்கும், எவ்வளோ பேர் அபார்ஷன் பண்ணுவாங்க, எவ்வளோ பேர் இதனால் வந்து துன்புறுத்தலுக்கு ஆளாவாங்க. எல்லாரும் சொல்கிறீங்களே டிரான்ஸ்ஜெண்டர்னா செக்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க தப்பு தப்பு அப்படின்ட்டு. அவங்க பண்ணுறதுல தப்பும் இருக்குது, கரெக்டும் இருக்குது. அந்த விஷயத்தை எல்லாருமே கண்டிப்பாக யோசிக்கணும். 10 அந்த இடத்துல கண்டிப்பாக இல்லைன்னா அந்த நேரத்தில் ஆண்களுக்கு தேவையானது கண்டிப்பாக அந்த ஒரு சுகம். அது கிடைக்கலன்னா அது கிடைக்கிறதுக்காக அவங்க என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி சிறுமிகளை பாலியல் தொழில் இது பண்ணி அவங்கள வந்து கொலை பண்ணுறதெல்லாம் பண்ணுறாங்க.
இந்த விஷயத்தை எல்லாருமே கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும். கரெக்டுன்னு நான் சொல்ல மாட்டேன், தப்புன்னு சொல்ல மாட்டேன். டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கிறவங்க அவங்க அம்மா அப்பா சேர்த்து வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வாழ வைங்க, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க, அவங்கள தள்ளி வைக்க வேணாம். தள்ளி வச்சிங்கன்னா அவங்களோட லைஃபும் அவங்களோட லைனும் வேற மாதிரி ஒரு ட்ராக்ல தான் போகும். அது டிரான்ஸ்ஜெண்டர்ஸை சொல்லி தப்பு கிடையாது, பேரண்ட்ஸை சொல்லி தான் தப்பு.
ஸோ அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து இந்த டைமில் நிறைய அச்சீவ் பண்ணி, ஸோ இந்த டைமில் நீங்கள் நிறைய அச்சீவ் பண்ணிட்டீங்க, நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறாங்களே. பட் ஸ்டார்டிங் நீங்கள் இந்த ஒரு சேஞ்ச் ஓவர் வரும்போது என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
அப்போ நான் மாடலிங் ஃபீல்டுக்குள்ளே நான் வரப்ப என்கிட்ட கரெக்டாக வியர் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு ட்ரெஸ் இருக்காது. மேக்கப்னா என்னன்னு தெரியாது, லிப்ஸ்டிக்னா என்னன்னு தெரியாது, லைனர்னா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி இருந்து தான் வந்தேன். அதுக்கப்புறம் ஸ்டேஜ் ஸ்டேஜாக இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி தான் மேக்கப் பண்ணணும் அப்படிங்கிறத நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன்.
இல்லை, அதாவது இது வந்து உங்கள் ப்ரொஃபஷனல், நான் வந்து சொசைட்டியில் கேட்குறேன். சொசைட்டியில் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே ஃபேமிலி சைட்லேருந்து சப்போர்ட் இல்லை, இல்லை சுற்றி இருக்கவங்களா ஒரு மாதிரி பேசுகிறாங்க பார்க்குறாங்க, அதனால தான் இந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து இப்படி மாறுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் என்ன மாதிரி ப்ராப்ளம்ஸும் நீங்கள் ஃபேஸ் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ரகிள் தாண்டி தான் நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி தான் இப்போ இவ்வளோ ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து உட்காந்துருப்பீங்க. ஸோ அப்படி என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருந்தீங்க?
என்னோட எஜுகேஷன் நான் படிக்கிறப்ப அந்த கேலி கிண்டல் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கும் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து பிஃபோர் சர்ஜரி அப்போவே வந்துட்டு நான் இன்டர்ன்ஷிப்புன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக நான் கோயம்புத்தூர்ல இருக்க ஒரு தனியார் மருத்துவமனைக்கு நான் போனேன். அங்கே தான் என்னோடய இன்டர்ன்ஷிப் எல்லாமே பண்ணோம். அடுத்து செகண்ட் டிகிரிக்காக நான் படிச்சுட்டு இருக்கப்பவும் எனக்கு சேலரி பேஸில் எனக்கு அங்கே வந்து ஒரு ஒர்க் கொடுத்தாங்க. என்னோடய சர்ஜரி கூட அந்த ஹாஸ்பிட்டலில் தான் எனக்கு பண்ணி என்னை ஹெல்ப் பண்ணாங்க. நான் இப்போ வரைக்கும் அந்த ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். என்ன அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நான் எப்படி இருப்பேன், எந்த நேரத்தில் எப்படி இருப்பேன், எனக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்கணும், மென்டலி நான் எப்படி யோசிப்பேன், எந்த நேரத்தில் எப்படி இருப்பேன், நான் அங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். நான் பாயாக இருந்தப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். இப்போ நான் கேர்ளாக கன்வெர்ட் ஆனதுக்கப்புறம் நான் அதே மருத்துவமனையில் தான் நான் இன்னமும் இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அங்கேயே அந்த சேஞ்சு அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் என் கூட நல்லா தான் இருக்காங்க.
சூப்பர். ஸோ அதே மாதிரி இந்த இன்னும் நிறைய பேர் வந்து நாங்கள் பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, என்னதான் ஃபேமிலியில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் சுற்றி இருக்கவங்களுக்காக பயந்துக்கிட்டு தான் வந்து எங்களோட அப்பா அம்மாலாம் எங்களை வந்து நீ வீட்டுக்கு வராத வேணாம். ஸோ நம்ம என்னதான் சம்பாரிச்சு நம்ம கையால் சம்பாரிச்சு கையில் கொடுத்தாலும் அதை வாங்கிக்கிறாங்களே தவிர்த்து எங்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்கன்ற ஒரு மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணுறதா சொன்னாங்க. ஸோ அதுக்கு உங்களோட கருத்து என்ன? இந்த மாதிரி நீங்கள் ப்ராப்ளம்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
அதுக்கு தான் நான் சிம்பிளாக சொன்னேனே, அவங்களுக்கு கண்ணு தெரியலனாலும் காது கேட்கலனாலும் அவங்கள எப்படி வீட்டில் வச்சுருக்கீங்க? டிரான்ஸ்ஜெண்டர்னா யாருங்க? ஆண் பெண் மனுஷங்க தானே, நாங்களும் மனுஷங்க தானே. உங்களுக்கு ஓடுற அதே ரத்தம் தான் எங்களுக்கும், உங்களுக்கு இருக்க எல்லா பார்ட்ஸுமே அதே தான் எங்களுக்கும். உடல் ரீதியாகவும் உணர்வு ரீதியாகவும் எங்களுக்கு ஏற்பட்ட மாற்றங்களால் நாங்கள் வந்து எங்களோட அறுவை சிகிச்சை மேற்கொண்டு நாங்கள் எங்களை நாங்கள் பொண்ணாக மாற்றிக்கிறோம்.
புரிஞ்சுதுங்களா? இது வந்து யாருமே சொல்லி தப்பு கிடையாது. ஜெனட்டிக்கு மேபி கொஞ்சம் சொல்லலாம். அம்மா அப்பாவைன்னு சொல்ல முடியாது, சுற்றி இருக்கிறவங்களையும் நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்ணுவோம். அம்மா அப்பா அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை. அதை அக்செப்ட் பண்ணுறது பண்ணாதது அவங்கவுங்களோட விருப்பம். ஏன்னா அடுத்தவங்களுக்காக நம்ம வாழ போகிறது இல்லை. இப்போ அம்மா அப்பாவுக்கு வயசாயிருச்சு அப்படின்னா என்னதான் இருந்தாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களோ சொந்தக்காரங்களோ 10 நாள் பேசுவாங்க, 11வது நாள் பார்க்க மாட்டாங்க. இதுதான் ஃபேக்ட். தான் பெத்த குழந்தை தான் வந்துட்டு நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் வந்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நான் நிறைய கேள்விப்பட்டிருப்பேன். அப்போ யோசிப்பாங்க பெற்றோர்ஸ், பேரண்ட்ஸ் எல்லாம் அப்போ யோசிப்பாங்க, நம்ம அப்பெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், இப்போ நமக்கு வந்து யாரும் இல்லாத நிலைமையிலையும் நம்மளோட ரத்தம் தான், நம்மளோட குழந்தை தான் வந்து நம்மளை பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக அது யோசிப்பாங்க. யாரும் யோசிக்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஒரு விஷயம் சொல்லலாம், காக்கைக்கு தன் குஞ்சும் பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த விஷயம் அவங்களுக்கு அந்த மாதிரி நேரத்துல தான் தெரியும்.
ஸோ அதே மாதிரி இப்போ நம்ம இந்த டிரான்ஸ் சொசைட்டியில் இருக்க எல்லாருமே வந்து ஏதோ ஒரு ஃபீல்டில் வந்து சாதிச்சுட்டே வர்றாங்க. ஸோ ஒவ்வொரு ஃபீல்ட்லையுமே அவங்களோட அந்த ஒரு ப்ரியாரிட்டி, அவங்களோட முக்கியத்துவன்றது தனியாக நமக்கு தெரிய ஆரம்பிக்குதுல்ல. ஆனால் என்னதான் இருந்தாலும் இந்த பக்கம் ஒருத்தவங்க என்ன ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்ல இருந்தாலும், ஆனால் அவங்க நைட் டைம்ல போகும்போது யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி பேசுறதோ இல்லை கூப்பிடுறதோ வரியா அப்படின்ற மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்றாங்களே. ஸோ அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இன்னும் இருக்கிற நிறைய பேர்த்துக்கு அந்த புரிதல் வர்றதில்லைங்க. அது ஏன்னு எனக்கும் தெரியல. அதை புரிய வைக்கிறதுக்கு என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல. ஏன்னா ஒரு லிமிட்க்கு மேல வெறுத்துருது. ஆனா அப்படி இருந்தும் துவண்டு போகாம டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிறையா ஃபங்க்ஷன்லாம் பண்றாங்க, நிறையா அவார்ட் ஃபங்க்ஷன் பண்றாங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள். ஆக்சுவலாக இப்போ வந்து பார்ன் டு வின் அவங்க ஸ்வேதா மேம் வந்துட்டு இந்த ரோட் டிராஃபிக்கில் அந்த ஹெல்மெட் போடுறது அதனை பற்றி வீடியோ அந்த மாதிரிலாம் நிறைய இது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விழிப்புணர்வை நிறைய டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நல்ல விதமாக பண்ணுறாங்க அப்படிங்கிறதுங்களும் மக்கள் பார்க்குறாங்க. ஆனால் அது ஏன் அவங்க அந்த நேரத்தில் அவங்களோட மைண்ட் மாறுது, ஏன் அப்படி பேசுகிறாங்கங்கிறது எங்களால் இது வரைக்குமே அது ரியலைஸ் பண்ண முடிய மாட்டேங்குது. ஜனங்க நிமிஷத்துக்கு நிமிஷம் மாறுறாங்க.
ஸோ அதே மாதிரி இப்போ உங்களோட லைஃப்ல இருக்கட்டும், அவங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு கசப்பான அனுபவத்தை தாண்டி மட்டும்தான் எல்லாருமே வந்திருக்காங்க. நானும் நிறைய பேரை இன்டர்வியூ எடுத்திருக்கேன், நிறைய பேர் அதை தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு இடத்துல ஒரு கசப்பான அனுபவம், அதாவது எப்படின்னா ஒரு சிலர் வந்து நம்மளோட ரிலேட்டிவ் சைட்ல இருந்து நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணோம். ஸோ அவங்க வந்து ஏதாவது ஒன்று பிஹேவ் பண்ணிட்டு டக்குன்னு வீட்டில் போயிட்டு உங்க என்னது உங்க பசங்க உங்க பொண்ணுங்க இப்படி இருக்காங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி ஏதோ ஒரு ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ண தோணும். ஸோ அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில் நடந்த கசப்பான அனுபவம்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
கசப்பான அனுபவம்னா என்னோட சித்தி அவங்க, என்னோட அம்மா, அம்மாவோட தங்கச்சி அவங்க. என்னோட அம்மாவை எந்த ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேனோ அதே அளவுக்கு தான் அவங்களையும் நான் வச்சுருந்தேன். ஏன்னா என்னை சின்ன வயசில் அவங்க பார்த்துக்கிட்டதுனால, இல்லைனாலும் எனக்கு அவங்க மேலே பாசம்தான்.
அவங்களோட பொண்ணுக்கு சீர் பண்றாங்க. ஸோ அப்போ வந்து நான் கொஞ்சம் ஹேர்லாம் இருந்ததுனால அவங்க சொல்றாங்க, நீ வர்றப்ப இப்படிலாம் வரக்கூடாது, முடியெல்லாம் வெட்டிட்டு தான் வரணும் அப்படின்ட்டு. பட் ஆனால் இவ்வளோ நாள் கூட இருக்க, இவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ண அவங்களே என்னோட மனசோட சந்தோஷத்தை அவங்க புரிஞ்சுக்கல. ஸோ எனக்கு அப்போ வந்து எனக்கு யோசிச்சது, எனக்கு நான் மட்டும்தான், எனக்கு எனக்கு என்ன தோணுதோ அதை நம்ம பண்ணணும். நம்மளோட வெளி தோற்றத்தை வச்சு நம்மளை வந்து அவங்க இது பண்ணக்கூடாது, நமக்கு என்ன தோணுதோ அதை பண்ணணும். நான் அந்த விஷயம் அவங்களோட ஃபங்க்ஷனுக்கு கூட நான் போகலை. ஸோ அவ்வளோ விஷயங்கள் அவங்க டெலிவரி அப்போ அவங்களுக்கு நான் கூட இருந்திருக்கேன். அவங்களுக்கு ஆஃப்டர் டெலிவரி அப்போ கூட பிளட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டர். ஆக்சுவலி இந்த விஷயத்த சொல்லக்கூடாது, இது தப்பு தான். ஏன்னா ஒரு விஷயத்த பண்ணிட்டு சொல்லி காமிக்கக்கூடாது. அப்போ என்னோட ஒரு அம்மாவா அப்படின்னு நான் நினச்சிதான் அப்போ நான் பிளட் எல்லாம் கொடுத்து அந்த குழந்தைய கையில் வச்சிருந்து அந்த அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் கூட. ஸ்டில் இப்போ அவங்க என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, ஏன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் என்கிட்ட பேசுறது இல்லை, அது எனக்கு ரொம்ப ஊண்டிங்காக இருக்கு.
இப்போ வரைக்கும் பேசுறது.
பட் ஆனால் இப்போ கூட என்னோட அம்மா வந்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க, இந்த மாதிரி சித்தி வந்து கங்க்ராச்சுலேஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. அம்மாவும் அவங்க பண்ண மெசேஜை ஃபார்வேர்ட் பண்ணியிருக்காங்க, டைரக்டாக என்கிட்ட பேசல. மேபி நான் என்கிட்ட பேசாததுனால கோவத்தில் பிளாக் பண்ணி வச்சிருக்கேனான்னு தெரியல, மெசேஜ் போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஓகே.
ஓகே.
கசப்பான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு, அதெல்லாம் சொல்லணும்னா இந்த டைம் பத்தாது.
ஸோ அதே மாதிரி இப்போ இந்த ஒரு சேஞ்ச் ஓவர் ஆனாலே ஏதோ ஒரு சைடுல இருந்து ஒரு அப்யூஸோ இல்லை ஒரு ஹராஸ்மெண்ட்டோ ஒன்று ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
கண்டிப்பா.
நம்ம லைஃப்லயே ஒரு ட்ராமா மாதிரி ஒரு கிரியேட் ஆயிருக்கும். அது வந்து ஜென்ஸ் மேலேயா இருக்கட்டும் இல்லை ரிலேட்டிவ்ஸ் மேலேயா இருக்கட்டும், இவங்கன்னா இப்படிதான் போல இப்படிதான் இருப்பாங்களோ அப்படின்ற மாதிரியான ட்ராமாஸ்ல.
கூட வேலை பார்க்குறவங்க
ஓ அப்படியா? அந்த மாதிரி ட்ராமாஸ்லாம் கிரியேட் ஆயிருக்கு. என்னடா நல்லா தான் இருந்தாங்க இவங்க.
என்கிட்ட நல்லாவே பேசுவாங்க.
ஆ
பட் ஆனால் இப்படி திரும்பி பார்த்தா பேசிட்டே போவாங்க.
ஆ ஆ ஆ
நம்மளை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, டாக்டர்ஸ் கிட்ட எங்க எங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் இந்த மாதிரி அந்த மாதிரி.
ம்
மனுஷனா இருக்கிறவங்க எல்லாருமே ஏதோ ஒரு தப்பு பண்றவங்க தாங்க. தப்பு பண்ணாதவங்களாம் யாருமே கிடையாது. எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல தப்பு பண்றவங்க தான். ஆனா அதுக்குன்னு பேஷண்ட் கிட்ட போய் தப்பு பண்ணக்கூடாது. அதுக்குன்னு மாத்திரை மாத்தி கொடுக்கறது, ஊசி, அது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணா தப்பு தப்பு தான். அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது மெடிக்கல் சட்டப்பிரகாரம் அது தப்பு தான். மற்றபடி இந்த மாதிரி என்ன சொல்றது, ஒர்க் டைம்ல இந்த மாதிரி பண்றாங்க, அந்த மாதிரி பண்றாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்ல அதெல்லாம் வந்து அங்கே போட்டி பொறாமை இதெல்லாமே இருக்கிறது நார்மல் தான். நார்மலாக ஒரு ஆண் பெண் வேலை செஞ்சாவே அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும், போட்டி பொறாமை.
ம்.
அதுல ஒரு டிரான்ஸ்ஜெண்டருங்கிறவங்க அவங்க வந்து அழகுலையும் கரெக்டாக இருப்பாங்க, ஃபர்ஸ்ட்ல இருக்கணும்னு நினைப்பாங்க, அறிவுலையும் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும்னு நினைப்பாங்க. நான் எல்லா விஷயத்துலையும் மேலே இருக்கணும்னு நினைக்கிறது அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அதுக்கு நாம ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க நினைக்க நினைக்க நான் மேலே வந்துட்டு தான் இருப்பேன் கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி நான் அது முன்னாடி கேட்டதான் இந்த ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறது ஒன்று.
இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, என்ன அந்த மாதிரி பேசினவங்க எல்லாத்துக்கும் வந்துட்டு நான் வந்து இந்த மெடல் காமிக்கிறேன்.
சூப்பர். அதே மாதிரி இந்த ஹராஸ்மெண்ட் அப்படிங்கிறது எல்லாரோட லைஃப்லயும் வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்திருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு நான் அந்த மாதிரி ஏதாவது ஃபேஸ் பண்ணிருக்கீங்களா நீங்க?
நான் அந்த மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்ணதில்லை. Because ஏன்னா நான் படிச்சுட்டு இருக்கப்பவே நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே அந்த மாதிரி நான் இருந்ததுனால அதிகமாக நான் பஸ்ஸில் போகிறதோ அந்த மாதிரி எதுவும் நான் பண்ணது கிடையாது.
ம்.
அந்த மாதிரி இருந்ததுன்னா எனக்குன்னு ஒரு வெஹிக்கிள் கொடுத்துருவாங்க, நான் அதில் போயிட்டு நான் அதில் நான் பாட்டுக்கு வந்துடுவேன். வெளியில நான் எக்ஸ்போஸ் பண்ணதில்லை. நான் ஒரு டிரான்ஜெண்டர்னு எக்ஸ்போஸ் பண்ணதில்லைன்னு இல்லை, என்னை யாரும் அப்படி கண்டுபிடிச்சி என்கிட்ட பேசினதில்லை, கண்டுபிடிச்சதில்லை, பேசினதில்லை.
ம். ம். Okay, okay. அதே மாதிரி நானும் ஒரு சில பேர்ட்ட இன்டர்வியூ பண்ணிருப்போம், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் எங்களோட அடையாளத்தை மறைச்சிருக்கோம். அதாவது நாங்கள் டிரான்ஸாக மாறினதுக்கு அப்புறம் ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது ஃபர்ஸ்ட் நாங்கள் வந்து சொல்ல மாட்டோம், ஏன்னா சொன்னா வேலை தர மாட்டாங்க, அதனால நாங்கள் எங்கள் அடையாளத்தை வந்து மறைச்சிருக்கோம்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது அனுபவம் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க?
நான் ப்ரௌடாக சொல்கிறேன், டிரான்ஜெண்டர்னு சொல்லி தான் சேரணும்.
ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் சொல்லிட்டேன்னா இதுக்கான ஒரு காரணத்தை வச்சு
இது என்னோட உரிமைங்க, என்னோட உரிமை. நீ எப்படி ஒரு ஆம்பளைனா ஆம்பளைன்னு சொல்ற, பொம்பளைனா பொம்பளைன்னு சொல்ற? டிரான்ஜெண்டர்னா என்னங்க? எல்லாத்துக்கும் ஒரே பிளட் தான் இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றது அதுதான், ஆல் are equal தான்.
இல்ல.
இப்போ உங்களுக்கு என்ன சட்டம் தர்றாங்களோ அதே சட்டம் தான் எங்களுக்கு வேணும்னு நாங்க போராடுறோம்.
ஆக்சுவலாக இது வந்து ஒருத்தவங்க சொன்னது.
இது எதுக்காக இந்த போராட்டம்னா, எங்களோட இதுதான், எங்களோட வாழ்க்கை தான் இப்படி போகுது அப்படின்னா அடுத்த வர ஜென்ரேஷன் நான் இன்னைக்கு நான் நல்ல ஒரு இடத்துல ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்கேன், என் பின்னாடி வரவங்க என்ன பார்க்கணும். ஸோ எங்கனால முடிஞ்ச ஒரு ஏதோ ஒரு வழிவகை நாங்கள் பண்ணணும் இல்லையா? திருடனே திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்களுக்கு அவங்களே திருந்தணும். யாரும் அது சொல்லி எல்லாம் திருத்த முடியாது. வாழ்க்கையில அவங்களுக்குன்னு ஒரு பாடம் வரும், அப்ப யோசிப்பாங்க.
அதே மாதிரி இந்த டிரான்ஸ் அவங்க வந்து கண்டிப்பா கண்டிப்பா.
தொடக்கம்னு ஒண்ணு இருந்தா முடிவுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? ஸோ அப்ப யோசிப்பாங்க. ஆக்சுவலா அவங்க ஒருத்தங்க கிட்ட பண்ணதை யாரா ஒருத்தங்க அவங்க கிட்ட பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
Taste Daily. Taste the Daily.